நான் ஆத்மா. எந்த அமைதியை நான் வெளியே தேடிக்கொண்டிருந்தேனோ, எந்த அமைதியை மனிதர்களிடமிருந்து எதிர்பார்த்து கொண்டிருந்தேனோ, அந்த அமைதியானது என்னுடைய சன்ஸ்காரமே ஆகும். அந்த அமைதியானது எனது சுய தர்மமாகும். அமைதியே எனது சுபாவமாகும். என்னுடைய ஒவ்வொரு கர்மத்திலும் அமைதி கலந்திருக்கின்றது. நான் அன்பு சொரூபமான ஆத்மா. யார் என்னிடம் எப்படி நடந்து கொண்டாலும் நான் ஒவ்வொருவரிடமும் அன்பு மற்றும் மரியாதையுடன் சுப பாவனை மற்றும் ஆசீர்வாதங்களுடன் கூடவே ஒவ்வொரு உறவையும் பராமரிக்கக்கூடிய அன்பு சொரூபமான ஆத்மா நான். இன்று இந்த விஷயங்களை பக்கா செய்து கொள்ளுங்கள். மீண்டும் இதை மற்றொரு முறை இதை பயிற்சி செய்யுங்கள். நான் தூய்மையான ஆத்மாவாக இருக்கிறேன். நான் சக்திசாலியான ஆத்மாவாக இருக்கின்றேன். நான் அமைதி சொரூபமான ஆத்மாவாக இருக்கின்றேன். நான் அன்பு சொரூபமான ஆத்மாவாக இருக்கிறேன். நான் சத்யுக ஆத்மாவாக இருக்கின்றேன். தனக்குத்தானே இவ்வாறு கூறிக்கொள்ளுங்கள். நான் கலியுகத்தில் இருக்கக்கூடிய சத்யுக ஆத்மாவாக ஆவேன். நான் கலியுக உலகில் இருந்து கொண்டு எனது சன்ஸ்காரம், எனது சிந்தனைகள், எனது விவகாரங்கள் அனைத்தும் சத்யுக ஆத்மா போன்று இருக்கின்றது. நான் சத்யுக ஆத்மாவேன். நான் சத்யுக ஆத்மா. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. உங்களில் யாரெல்லாம் இந்த உலக மாற்ற காரியத்தில் இணைத்து கொள்ள விரும்புகிறீர்கள்? இந்த உலக மாற்றத்தில் சகயோகம் கொடுப் கொடுப்பதற்கு யாரெல்லாம் விரும்புகிறீர்கள்? கை தூக்குங்கள். யாரெல்லாம் ரெடி? கை தூக்குங்கள்.